மாதிரி மீன் பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணொலி பாடானது கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களே, விலையில ஒரு வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை 18ஆம் தேதி மீனவர்களின் கடைசி கரவலைப்பாடானது இழுபட்டு கொண்டிருக்குது. பாப்போம், இந்த கடைசி கரவலையாச்சும் ஒரு நம்பிக்கையை தருமோன்னு சொல்லி பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த காணொலியை தொடர்ச்சியாக காணுங்கள். இந்த காணொலி பார்க்குற நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டன் ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வெள்ளப்பாடானது குறுகிவிடும். பார்ப்போம் என்ன மாதிரி மீன் பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணொலி காணுங்கள். இந்த மீனவர்களின் இறுதிப்பாடானது கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் இந்த பாடு குறுகி முடிய. இப்போதான் முதலாவது, இதை தான் உலாப்புன்னு சொல்லுவாங்க. முதலாவது உலாப்பானது இழுவட்டு கொண்டிருக்குது. மக்களே, விலையில ஒரு இதைத்தான் வந்து பைந்தி மீன் சொல்லுவாங்க. விலையில எப்படி மாட்டி கொண்டு வருதுன்னு பாருங்க. இறுதி பாடானது தற்போது பலன் கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன வேணும்னு சொல்லி தொடர்ச்சியாக காணொலி காணுங்கள். அடுத்த இன்னொரு மீனும் வலையில வந்து வந்துட்டு இருக்குது. சின்ன பைந்தி. இறுதி பணமானது கை கொடுக்குமான்னு சொல்லி பார்ப்போம். என்ன மாதிரின்னு தெரியலை. அறிகுறியோடனும் தெரியலை அவ்வளோத்துக்கு மீன் நிற்கிற மாதிரி. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். கிட்ட வந்துட்டு மிகவும் ஆவேசத்துடன் இந்த கரவலையை இழுத்து கொண்டு நிற்கணும். வருது வருதுன்னு சொல்லி.
நெத்தலியான அதிகம் வாரதை நீங்கள் பார்க்கலாம். நெத்தலியில் சாலமங்கானது வந்து கொண்டிருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. சாலமங்க நெத்தலியும் கலந்து வந்து கொண்டிருக்குது. எங்கடா அழுங்கடா நெத்தலியடா அழுங்கடா.
ஓடி வாடாப்பா, மடி விரிஞ்சு வரலாப்பா. இப்படி இழுங்க என்ன சாலம் அங்க அடிக்குது.
செலவாய் நிறைவடைந்த நிலையில் மடியானது வந்து கொண்டிருக்குது. பாப்போம் மடிகள் என்ன நடக்குன்னு சொல்லி.
இதைத்தான் அரைக்குட்டி கிடக்கு, நாளையில இருந்து தொடங்கும்.
அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒரு வீடியோ வரும். தொடர்ச்சியாக அவங்களோட உறவினர்களுக்கு முடிந்தால் இந்த சேனலை ஷேர் செய்யவும். நன்றி.